என் செல்ல குழந்தையே, இன்று இந்த அமாவாசை நாளில் உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினை கேட்டு என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த அமாவாசை நாளில் என் குழந்தை நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ செய்து விடாதே. அப்படி செய்வாயானால் இந்த அமாவாசை நாளில் நீ எத்தனை விரதம் இருந்தாலும், எத்தனை படையலிட்டாலும், எத்தனை தான் விழுந்து விழுந்து வணங்கினாலும் உனக்கு எந்த பலனும் இதிலிருந்து கிடைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா நான் உன்னுடைய மனநிலையை உணர்ந்து உன் வீட்டில் இருக்கின்ற பிரச்சனைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலத்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்வேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். சட்டென்று எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் அடைந்து விடுவதில்லை. சட்டென்று எந்த விஷயங்களும் நம் கைக்கு வந்து சேருவதில்லை. ஏதோ ஒரு வகையில் தெய்வத்தினுடைய ஆசிகள் நமக்கு கிடைப்பதனாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு நிறைவாக இருப்பதனாலும் தான் இவையெல்லாம் உனக்கு நடக்கின்றது. பொதுவாகவே நீ வணங்குகின்ற தெய்வங்கள் மொத்தம் நான்கு. அதில் முதலாவது உன்னுடைய குலதெய்வம், இரண்டாவது உன்னுடைய இஷ்ட தெய்வம், மூன்றாவது உன்னுடைய முன்னோர்கள், நான்காவது அந்த கன்னிப்பெண் தெய்வம். இந்த நான்கு பேரும் என்றும் என்றென்றும் உனக்கு உறுதுணையாக இந்த வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இவர்கள் உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்குரிய சூழ்நிலைகளை நான் உனக்கு உருவாக்கி தந்திருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கிறதா இல்லையா என்பதனை முதலில் தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் சரியென கவனம் கொண்டு அம்மாவின் வார்த்தைகளை நம்பிக்கை கொண்டு கேட்க தொடங்கு. ஏதோ அம்மா பேசுகிறாள், நாமும் தாயின் மீது அன்பு கொண்டு கேட்கிறோம் என்றெல்லாம் என் பிள்ளை கேட்காதே. என் குழந்தையே, நான் என்னுடைய சுயநலத்திற்காக உன்னை தேடி வருகின்றேன். அதுபோல நீயும் உன்னுடைய சுயநலத்திற்காக என்னை தேடி வர வேண்டும். என்னது தெய்வத்திற்கு சுயநலமா என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, என்னுடைய சுயநலம் உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி நான் சுயநலமாக உன்னை தேடி வருகின்றேன். பெற்ற தாயானவள் தன் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டி எத்தனை அன்பு கொள்வாளோ அதுபோலத்தான் உன் அம்மா நானும் என்னுடைய பிள்ளையின் மீது அன்பு கொண்டு நாம் சொல்வது போல செய்தாவது நம் பிள்ளை தன் வாழ்க்கையில் நல்லதை பெற்றுவிடாதா என்கின்ற ஒரு நோக்கத்தில்தான் நான் உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அம்மாவினுடைய சுயநலம் உன் வாழ்க்கை எப்பொழுது நல்ல நிலைக்கு வருகின்றதோ அப்பொழுதுதான் மாறும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ நாட்களில் நீ பட்ட அவமானங்களையும் நீ பட்ட சோதனைகளையும் என் முன்னால் சொல்லி இருக்கின்றாய். நான் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தீர்வுகளையும் கொடுத்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை நான் தத்தளிக்க விட்டது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி தந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த வகையில் இன்று அமாவாசை நாளில் என்னவெல்லாமோ செய்யலாம் என்று ஆயிரம் பேர் சொல்லி இருப்பார்கள். எதையுமே செய்யக்கூடாது என்று நிறைய பேர் சொல்லி இருப்பார்கள். ஆனால் உன் அம்மா நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை கவனத்தில் கொண்டு இதை மட்டுமே உன்னை நான் செய்யக்கூடாது என்று சொல்கிறேன். எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஆயிரம் ஆயிரம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளையை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் கொஞ்சம் விசித்திரமான விஷயங்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொண்டு அதிலிருந்து எந்த நல்லதையும் உன்னால் இதுவரையிலும் பெற முடியவில்லை அல்லவா? அதனால்தான் நம்பிக்கையோடு எதையும் செய், வாழ்க்கையின் நல்லதை பெற்றுக்கொள் என்று அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வதை கவனமாக கேள். நீ எதையுமே செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்பிக்கையோடு நில். இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நின்று பார். அதன் பிறகு தானாகவே நீ முயற்சிகளை செய்து விடுவாய். தானாகவே உன்னுடைய உழைப்பை நீ செலுத்தி விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிட உனக்கு என்ன வேண்டும் என்று நீ முடிவு செய்கிறாயோ அதனை இந்த வாழ்க்கையில் நீ சரியாக செய்து கொண்டிரு. சுற்றி இருக்கின்ற உலகம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, என் பிள்ளையே, வேண்டும் என்றே உன் மனதை ரணமாக்க நடக்கின்ற சூழ்ச்சிகள்தான் அவையெல்லாம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த காலத்திலும் நமக்கென இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்றவர்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளில் உன் மீது அன்பு கொண்டு சூட்சமமாக உன்னை கண்காணிப்பார்கள். எப்படி தெரியுமா? தன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், தன்னுடைய சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தைகள் எல்லாம் செய்கின்ற நல்ல விஷயங்கள் அத்தனையும் நல்ல வெற்றியை அவர்களுக்கு பெற வேண்டும், எல்லாவற்றையும் அவர்களுக்கு நாம் நிச்சயமாக கொடுக்க வேண்டும், மனமகிழ்ச்சியாக இவர்கள் வாழ்வதை கண்டால்தானே நமக்கு நிம்மதி என்று சொல்லி அவர்கள் உன் மீது கொண்ட அன்பையும் அக்கறையையும் தன்னுடைய கவனத்தில் கொண்டு உனக்கு எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்தந்த விஷயங்களில் எல்லாம் உதவி செய்ய உன்னை தேடி வருகின்றார்கள். உன்னை தேடி வந்து இவர்கள் கொடுக்கின்ற இந்த நன்மைகளை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னோடு இந்த வராகி நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைப்பதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. நான் இருந்து உனக்குள் கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கை கொண்டும் வாழ்க்கையில் நல்ல நிலையை கருத்தில் கொண்டும் எப்பேற்பட்ட துன்பங்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். சரியான சந்தர்ப்பங்கள் உனக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல அதிர்ஷ்டங்கள் உன்னை தேடி வரும் என்பது போலத்தான் இன்று உன் தாயானவள் நான் சொல்கின்ற விஷயமும். அம்மா சொல்லித்தான் எதுவும் நடக்க வேண்டியது என்ற அவசியமில்லை. நீயும் உன் முன்னோர்களின் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றாய். அவர்கள் இல்லை என்றால் நாம் இப்பொழுது இல்லை என்பதனையும் உணர்ந்து அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். நான் என் குழந்தைகளுக்கு ஏற்கனவே பலமுறை வலியுறுத்தி இருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? உன்னால் உன்னுடைய முன்னோர்களுக்கு எதையுமே செய்ய முடியவில்லை. அம்மா, நான் இருக்கின்ற இடம் குறுகலானது. நான் இருக்கின்ற வீட்டில் எனக்கு தெய்வங்களை வணங்குவதற்கே இடமில்லை. என்னால் அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது என்று சொல்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் ஒரு சொம்பு நீரையாவது உன்னுடைய முன்னோர்களையும் உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்களையும் நினைத்து நீ வைத்து விட்டால் போதும். சர்வ நிச்சயமாக அவர்கள் உன் இல்லத்தை தேடியும் உன்னை தேடியும் வந்து விடுவார்கள். இவர்கள் ஏற்கனவே உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருப்பார்கள். நீ வைக்கின்ற இந்த தண்ணீரை கண்டதும் அவர்கள் சட்டென்று உள்ளே வந்து விடுவார்கள். அதுதான் அவர்களை உள்ளே வரவழைப்பதற்கான ஒரே வழி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைக்கும் பொழுது நிச்சயமாக அது உன் முன்னோர்களுக்கு நீ படையலிட்டதற்கு சமமாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சரி, இவையெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னவென்று உனக்கே நன்றாக தெரியும். இந்த நாளில் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்று ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அம்மா ஏற்கனவே சொன்னது போலத்தான் உன் மனநிலை, உன் குடும்பத்தில் இருக்கின்ற சூழ்நிலை, இவை எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு இந்த ஒரு தவறு நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால்தான் அம்மா இதனை உனக்கு சொல்கின்றேன். எக்காரணம் கொண்டும் கோபப்படக்கூடாது. உன் இல்லத்தில் முன்னோர்கள் வந்து செல்கின்ற நேரம் உன் இல்லத்தில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். உன்னால் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை. எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் இல்லாத ஒரு நிலையை நீ பார்த்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி என்ன வந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் புரிந்து கொண்டு எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திட முடியாத அளவிற்கு மாற்றங்களை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு எதிராக இருப்பதாக நினைத்து நாம் தெய்வத்தை வணங்குகிறோம், இன்று முன்னோர்களை வணங்குகிறோம் என்று கூட அறியாமல் சட்டென்று கோபம் கொள்வதோ, இல்லத்தில் சண்டை சச்சரவுகளை வளர்த்து கொண்டிருப்பதோ வருகின்ற முன்னோர்களை திரும்ப அனுப்பிவிடும். இப்படியா இவர்கள் செய்வார்கள்? நாம் இன்றுதானே இந்த இல்லத்திற்கு வருகின்றோம், அப்படியானால் இவர்களுக்கு நம்மை பற்றிய எந்த நினைப்பும் இல்லாமல் போய்விட்டதே, நாம் வந்து பலன் இல்லாமல் போய்விட்டதே, இவர்களுக்கு நாம் ஆசி வழங்கினாலும் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்லி உன்னுடைய முன்னோர்கள் அங்கிருந்து சென்று விடுவார்கள். அம்மா சொல்வது நிச்சயமாக என் குழந்தைக்கு புரியும். ஏனென்றால் என் பிள்ளை ஒன்றும் அறியாத குழந்தை அல்ல. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தெளிவாகத்தான் நீயும் புரிந்து கொள்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான வழியில்தான் எதிர்கொள்கின்றாய். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனை தெரிந்து புரிந்து கொண்டு நீ நடக்கின்ற நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கான நன்மைகள் என்றும் உன்னை தேடி வரத்தான் செய்யும். உன்னோடு நான் இருந்து உனக்கான நன்மைகளை கொடுக்கும் வரை என்றும் இந்த வாழ்க்கை எதிர்பாராத நேரத்தில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும்.
நன்மைகளை நாம் நிச்சயமாக பெற வேண்டும் என்றால் ஒரு சில விஷயங்களில் நம்மை நாமே கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். என் குணம் இப்படித்தான், நான் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவேன் என்று சொல்வது பெருமை அல்ல. எனக்கு சட்டென்று கோபம் வந்துவிடும் என்று சொல்வது பெருமை அல்ல. நாய்க்கும் தான் கோபம் வரும். அதை கட்டுப்படுத்த தெரிவதுதான் உண்மையில் சாதனைக்குரியவன். எவன் ஒருவன் தனக்கு வருகின்ற கோபத்தை கட்டுப்படுத்த நினைக்கின்றானோ, எவன் ஒருவன் தனக்கு வருகின்ற கோபத்தில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைக்கின்றானோ, இந்த கோபத்திலிருந்து தன்னை விடுவிக்க எவன் ஒருவன் நினைக்கின்றானோ அவனுக்குத்தான் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை தகுதிகளும் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைவில் கொண்டு, நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடி வந்து இந்த வராகி உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுது இனி எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற நன்மைகளை ஒருபோதும் இழந்து விடாதே. முன்னோர்களின் ஆசீர்வாதம் இன்று உனக்கு நிச்சயமாக கிடைத்தே தீர வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதனை நீ இழந்து விடக்கூடாது. அவர்களின் அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்குமானால் நான் சொல்வது போல இன்று கோபப்படாமல் இரு. அம்மா, இன்று ஒரு நாள் மட்டும் கோபப்படாமல் இருந்துவிட்டால் போதுமா, நாளை நான் கோபப்படலாமா என்று நீ கேட்பது எனக்கு புரிகின்றது. என் பிள்ளையே, நான் சொன்ன வார்த்தை உனக்கு மனதில் புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எக்காலத்திலும் நீ கோபப்பட மாட்டாய். எதற்குமே கோபம் வரும் என்று சொல்வதில் பெருமை அல்ல, நான் எதையும் பொறுமையாக எதிர்கொள்வேன் என்று சொல்வதில்தான் பெருமை இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எல்லாவற்றிற்கும் உன்னை நீ தயார்படுத்தி வைத்துக்கொள். எந்த நிலையிலும் உனக்கானதையெல்லாம் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இந்த நொடிப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த நொடிப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமும் உன் வசமாகிட உன் தாயாக நான் என்றும் உன்னை அரவணைக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான வெற்றி உன்னை என்றும் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.